என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆறுதலற்ற நிலைமைகளை நீக்கி எனக்கு ஆறுதல் கொடுக்கிறார், எனக்கு ஆரோக்கியம் தருகிறார். ஏற்ற வேளையில சொல்லுங்க, வாயை திறந்து, ஏற்ற வேளையில என் வாழ்க்கையில் நீங்க விரும்புகிற காரியங்கள் நடக்கட்டும், நடக்கட்டும் ஆண்டவரே. என் நினைவுகள் உங்க நினைவுகள் அல்ல அப்பா, என் நினைவுகளின்படி அல்லப்பா, உங்க நினைவுகளின்படி, உங்க விருப்பத்தின்படி என் வாழ்க்கை இருக்கட்டும். சொல்றவங்க மாத்திரம் நல்ல வாயை திறந்து சொல்லுங்க, என் நினைவுகள் வேண்டாம்ப்பா, உங்க நினைவுகளே, உங்க விருப்பமே, உங்க சித்தமே என் வாழ்க்கையில நிறைவேறட்டும், நிறைவேறட்டும். இந்த காலை வேளையில உண்மையா உங்க சமூகத்துல என்னை ஒப்பு கொடுத்து சொல்றேன்.